தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய்க்கு பிரச்சாரம் செய்ய பிரபல நடிகை தயார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். 2026இல் ஆட்சியை பிடிக்க களமிறங்கியுள்ளார். தற்பொழுதே பிரச்சாரத்தை ஆரம்பித்துள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். நடிகர் நடிகையர் பட்டாளங்கள் களமிறக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. நடிகர் விஜய்க்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய தயார் என்று ஒரு பிரபல தமிழ் நடிகை அறிவித்துள்ளார். திருப்பாச்சி என்ற திரைப்படத்தில் நடிகர் விஜய்க்கு தங்கையாக நடித்தவர் மல்லிகா. இவர் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் ஒரு மலையாள திரைப்பட இயக்குனரை திருமணம் செய்து கொண்டு தற்பொழுது கேரளாவில் வசித்து வருகிறார். தமிழக வெற்றி கழகத்தை தான் ஆதரித்து பிரச்சாரம் செய்ய தயார் நிலையில் இருப்பதாகவும், விஜய் அழைப்பு கொடுத்தால் தான் தமிழக வெற்றி கழக வேட்பாளரை ஆதரித்து தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்ய தயார் என்றும் அறிவித்துள்ளார். பிரபல தமிழ் நடிகை மல்லிகா நடிகர் விஜய்க்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய களமிறங்கியுள்ளார். மேலும் பல திரைப்பட நடிகர் நடிகையர்கள் களமிறங்க உள்ளனர். நடிகர் விஜய் அவர்களை அனுமதிப்பாரா என்பது தெரியவில்லை. ஆனால் கண்டிப்பாக வருகிற சட்டசபை தேர்தலில் 100க்கும் மேற்பட்ட திரைப்பட நடிகர் நடிகையர்கள் நடிகர் விஜயை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. 2026 சட்டசபை தேர்தலில் கிராமங்களில் நடிகர் நடிகையர்களை காண்பதற்காக மக்கள் ஆவலுடன் உள்ளனர்.